வணக்கம். மீடியா அப்டேட் செய்திகளுக்காக திவ்யா. ஆன்லைன் மோசடி. இன்ஸ்டாகிராமில் வரும் விளம்பரங்களை பார்த்து தேனி மாவட்டம் கடமலைக்குண்டை சேர்ந்த ஜெயபாண்டியன் அவர்கள் ஒரு பொருளை ஆர்டர் செய்துள்ளார். ஆர்டரில் வந்த பொருளை பிரித்து பார்த்தபோது உள்ளே பாத்திரம் விளக்கும் சோப் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார். இனி வரும் காலங்களில் ஆன்லைனில் வாங்கப்படும் பொருட்களை சோதனை செய்த பின்பு பணம் செலுத்தும் முறை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் ஆன்லைன் வாடிக்கையாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.